ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஜூஸியான பெப்பர் சிக்கன் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். சப்பாத்தியோட, தோசையோட, சாதத்தோட எல்லாம் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. பரோட்டா கூட கூட நீங்க தொட்டு சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். ரொம்ப ஈஸியாவும் செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த பெப்பர் சிக்கன் ரெசிபியை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேன்ல ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, ஒரு டேபிள் ஸ்பூன் குருமிளகு, சின்னதா ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா ட்ரையா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். இப்ப பாருங்க, மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா வறுத்துட்டேன். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்ப நம்ம சேர்த்த பொருள் எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டேன். இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. நல்லா நைஸா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைச்சு நம்ம பெப்பர் சிக்கன் செய்யும் போது டேஸ்ட் இன்னும் அல்டிமேட்டா இருக்குங்க. இப்ப அதே பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சொல்லியிருக்கிற அளவுகள் அரை கிலோ சிக்கனுக்கு சரியா இருக்குங்க. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சின்னதா ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிட்டு லைட்டா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்க, வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். இதோடவே அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்ப நல்லா வதக்கிட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். பொடியெல்லாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கி விடுங்க. இதோடவே ஹாஃப் கேஜி சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்ச ஃப்ரெஷ்ஷான பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் விட்டுறலாங்க. பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். நம்ம சிக்கன் நல்லா ஃப்ரை ஆயிருக்கு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு இதோடவே சிக்கன் நல்லா சாஃப்டா வேகிறக்காக மிக்சி ஜாரை அலசி அரைக்கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமிங்ல உப்பு தேவைப்பட்டா செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அப்படியே மூடி வச்சு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல விட்டுறலாங்க. சிக்கன் நல்லா சாஃப்டா வேகிற அளவுக்கு நீங்க வந்து மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் விட்டுருந்தேன். ரெண்டு வாட்டி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுருந்தேன். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான பெப்பர் சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். ஆஃப் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான பெப்பர் சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடிங்க. சப்பாத்தியோட, பூரியோட, இட்லி தோசையோட, சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி தான். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.